வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு என்னுடைய யூடியூப் காணொளியில் நீங்கள் காண இருக்கும் வீடியோ chicken sambal. வாங்க, இந்த chicken sambal நான் எப்படி செய்தேன் என்று சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் ஃபஸ்ட்டாக இந்த வீடியோ பார்க்குறீங்களா? அப்போ மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வந்து பார்த்தீங்கன்னா chicken sambal செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் சிக்கன் எடுத்து வச்சிருக்கிறேன். முந்நூறு கிராம் சிக்கன் எடுத்து வச்சிருக்கிறேன். வெங்காயம் வந்து ஒரு இருநூற்றம்பது கிராம் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி வெங்காயம் பாவிச்சு கொள்ளலாம். உள்ளி வந்து ஒரு ஐம்பது கிராம் உள்ளி எடுத்து சின்ன சின்ன நல்ல மெல்லிசு மெல்லிசாக சீவி எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் எப்படி சீவி எடுத்தீங்களோ அதே மாதிரி உள்ளியையும் மெல்லிசாக சீவி எடுத்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி இஞ்சி வந்து ஒரு ஒரு பத்து கிராம் இஞ்சி அளவில் எடுத்து நல்ல மெல்லிசு மெல்லிசாக சீவி எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ இவ்வளோ தான் தேவையான பொருட்கள். மீதி பொருட்கள் நாங்கள் செய்யும் போது பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் எடுத்து வச்சிருக்கிற வெங்காயத்தை வந்து நல்லா கோல்டன் ப்ரௌனாக பொரிச்செடுக்கணும். அதுக்கு வந்து நான் இப்போ எண்ணெயில் போட்டுக்கொள்கிறேன் வெங்காயத்தை.
இப்போ வந்து வெங்காயத்தை நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகும் வரையும் நாங்கள் பொரிச்செடுக்க வேணும். கோல்டன் ப்ரௌன் ஆகிறதுக்கு நாங்கள் சிக்கனை வந்து மிக்ஸ் பண்ணி வைக்க வேணும். வாங்க சிக்கன் எப்படி மிக்ஸ் பண்ணி எடுக்கிறோன்னு சொல்லி பார்க்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சுக்க சிக்கனுக்கு வந்து மிளகாய் தூள் நான் போட்டுக்கொள்ளுறேன். ஒரு ஸ்பூன் போடுங்க மிளகாய் தூள் காணும். இப்போ வந்து காய் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கொள்ளுறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் உப்பு வந்து தேவைக்கேற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க. உங்களுக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சிக்கனுக்கு உப்பு போட்டுக்கொள்ளுங்க. இப்போ இதில் வந்து நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கொள்கிறேன். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கொள்ளுங்க. இதில் வந்து கொஞ்சமாக நான் தேசி புளி விட்டுக்கொள்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் தேசி புளியும் விட்டுக்கொள்ளுங்க. இப்போ வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளுவேன். இதில் வந்து உப்பு உரைப்பு எல்லாம் சேர்ந்து நல்லா ஊற வேணும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வச்சு கொள்ளுவேன். நீங்கள் அதை பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய வீடியோவில் ஆல்ரெடி வந்து நான் சிக்கன் ஊறுகாய் வீடியோ போட்டிருக்கிறேன். அந்த வீடியோட லிங்கை வந்து இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லேயும் கொடுக்குறேன். அதையும் செக் பண்ணி பாருங்கள்.
இப்போ வந்து இது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது இப்படியே இருக்கட்டுக்கும். பார்த்தீங்கன்னா வெங்காயம் வந்து பாருங்க இப்படி கோல்டன் ப்ரௌன் ஆகிட்டுதுன்னு சொல்லி நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிட்டுது. இப்போ நாங்கள் இந்த வெங்காயத்தை எடுத்துக்கொள்ளுவோம். இந்த இறைச்சி சம்பலுக்கு வந்து வெங்காயம் வந்து எவ்வளவுக்கு நல்லா கோல்டன் ப்ரௌனாக நீங்கள் வறு பொரிச்சு எடுக்கிறீங்களோ அவ்வளோத்துக்கு வந்து இந்த சிக்கன் சம்பல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நாங்கள் இந்த வெங்காயத்தை எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ வந்து நாங்கள் இந்த வெட்டி எடுத்து வச்சிருக்கிற இஞ்சியை போட்டு பொரிச்செடுப்போம். இஞ்சியும் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆக வேணும். அது வரையும் இஞ்சியையும் நல்ல வடிவாக பொரிச்செடுத்து கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இஞ்சியும் வந்து பாருங்க நல்லா பொறி பட்டுட்டுது. இப்போ நாங்கள் இஞ்சியையும் எடுத்துக்கொள்ளுவோம். நல்லா எண்ணெயை வடிச்செடுத்து கொள்ளுங்க. வந்து உள்ளியையும் அதே மாதிரியே நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகும் வரையும் நாங்கள் உள்ளியையும் பொரிச்செடுப்போம். உள்ளியையும் நீங்கள் எவ்வளோத்துக்கு மெல்லிசா சீவி எடுக்கிறீங்களோ அவ்வளோத்துக்கு நல்லா. இப்போ உள்ளியும் வந்து நல்லா பொரியட்டுக்கும். பாருங்க உள்ளியும் நல்லா பொன்னிறமாக வந்துட்டு பாருங்க. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் இதை நாங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி கொடுப்போம். அப்போ ஈவனாக பொறி பட்டுடும் உள்ளி. நீங்கள் எவ்வளோ மெல்லிசா சீவுறீங்களோ அவ்வளோத்துக்கு நல்லா பாருங்க. எவ்வளோ மெல்லிசா இருக்கிறபடியாக பாருங்க குயிக்காகவும் பொறி பட்டுட்டுது. இப்போ நாங்கள் இந்த உள்ளியையும் எடுக்கிற டைம் ஆயிட்டுது. இப்போ நாங்கள் உள்ளியையும் எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ வந்து நாங்கள் கருவேப்பிலை போட்டுக்கொள்கிறேன். கருவேப்பிலையை போட்டுட்டு நல்ல வடிவாக பொரிச்சு எடுத்துக்கொள்வோம். பாருங்க இப்போ வந்து கருவேப்பிலையும் பொரிஞ்சிட்டு நாங்கள் கருவேப்பிலையும் எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ வந்து நான் ஒரு சட்டி வச்சிருக்கிறேன். இந்த சட்டியில் வந்து நாங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிருக்கிற இந்த சிக்கனை இதில் போட்டுக்கொள்கிறேன். போட்டுட்டு அப்படியே நல்லா மூடி வையுங்க, நல்லா அவியட்டுக்கும். இதில் வந்து கொஞ்சமும் நீங்கள் தண்ணி விட தேவையில்லை. சிக்கனில் இருக்கிற தண்ணியே காணும். இந்த சிக்கன் அவிஞ்சு வர நாங்கள் இப்படியே மூடி வைப்போம். இப்போ பாருங்க நாங்கள் கொஞ்சமும் தண்ணி விடையில பாருங்க இந்த சிக்கனில் இருந்த தண்ணியே அவ்வளவும் பாருங்க இப்படி வந்திருக்குன்னு சொல்லி. இது இப்போ நல்லா அவிஞ்சு இவ்வளோ தண்ணியும் நல்லா வத்தவனும் நல்லா ரை ஆகட்டுக்கும். திருப்பி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நாங்கள் அப்படியே திருப்பியும் மூடி வைப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் வந்து நல்லா ட்ரை ஆகிட்டுது பாருங்க. என்னோட அஞ்சு நிமிஷம் இப்படியே நாங்கள் மூடாமல் மிக்ஸ் பண்ணிக்கொண்டே இருப்போம் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு. அப்போ தான் இந்த மசாலாவெல்லாம் இந்த சிக்கனிலேயே அப்படியே ஒட்டி பறித்து வரும். இப்போ வந்து இந்த சிக்கனை வந்து நாங்கள் ஒரு செப்பரேட்டான பவுலில் எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் அந்த உள்ளி வெங்காயம் பொரிச்ச எண்ணெயை இந்த சட்டியில் விட்டுருக்கிறேன். விட்டுட்டு இப்போ வந்து நாங்கள் இந்த சிக்கனை இதில் போட்டுக்கொள்ளுவோம் பொரியிறதுக்கு. சிக்கன் வந்து நல்ல வடிவாக பொரிச்செடுக்க வேணும். இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் வந்து நல்லா பொரிஞ்சிட்டுது. இப்போ நாங்கள் இந்த சிக்கனை எடுத்துக்கொள்ளுவோம். ஆகவும் ட்ரையாக பொரிக்கக்கூடாது. இப்படி வரும்போதே நாங்கள் எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், பொரிச்செடுத்த சிக்கனை வந்து நான் வந்து மிக்சியில் போட்டு நல்லா அடிச்செடுத்து வந்திருக்கிறேன். ஆகலும் பவுடராக அடிக்கக்கூடாது, நல்லா கொர கொரப்பு தன்மையாக இருக்கக்கூடிய மாதிரி நீங்கள் அடிச்செடுத்து கொள்ளுங்க. இப்போ நான் அடிச்செடுத்துட்டேன். வாங்க இந்த சம்பல் எப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ வந்து நான் சம்பல் செய்கிறதுக்கு சட்டி வச்சிருக்கேன். சட்டியில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுருக்கிறேன். கணக்கு எண்ணெய் விட தேவையில்லை. இப்போ வந்து இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நான் பெருஞ்சீரகம் போட்டுக்கொள்கிறேன். பெருஞ்சீரகம் வந்து கொஞ்சம் பொரியட்டுக்கும். பெருஞ்சீரகம் வந்து நல்லா பொரிஞ்சிட்டுது. இப்போ நாங்கள் வந்து கட்டத்தூள் போட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு உரைப்புக்கு தேவையான கட்டத்தூள் போட்டுக்கொள்ளுங்க. எவ்வளவு நீங்கள் உரைப்பு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி கட்டத்தூள் போட்டுக்கொள்ளுங்க. நான் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் கட்டத்தூள் போட்டிருக்கிறேன். பார்த்தீங்களா, இதில் போட்ட பெருஞ்சீரகம் கட்டத்தூளும் வந்து எண்ணெயில் நல்லா வதங்கிட்டுது. இப்போ இதில் கொஞ்சமாக தனி மிளகா டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள் போட்டுக்கொள்கிறேன். இப்போ நாங்கள் இந்த மிக்சியில் அடிச்செடுத்து வச்சிருக்கிற இந்த சிக்கனை இதில் போட்டுக்கொள்கிறேன். போட்டுட்டு இதில் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இதில் நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த உரைப்பெல்லாம் இந்த சிக்கனோட சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ண வேணும். இதில் வந்து நான் ஆல்ரெடி சிக்கனுக்கு உப்பு போட்டிருக்கிறேன். இப்போ கொஞ்சமாக நான் உப்பு போட்டுக்கொள்கிறேன். இப்போ கொஞ்சமாக போட்டுக்கொள்ளுங்க. போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இப்போ இதில் நாங்கள் இந்த பொரிச்செடுத்து வச்சிருக்கிற வெங்காயம், கருவேப்பிலை, உள்ளி, இஞ்சி எல்லாத்தையும் இதில் போட்டுக்கொள்கிறேன். போட்டுட்டு இதை கை விடாமல் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க.
அடுப்பை வந்து நல்லா கம்மி தீயில வச்சுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்து கொண்டே இருங்க. எவ்வளோத்துக்கு நீங்கள் நல்ல வடிவாக மிக்ஸ் பண்ணி செய்கிறீங்களோ அவ்வளோத்துக்கு இந்த சிக்கன் சம்பல் வந்து கன நாளைக்கு வச்சு சாப்பிடலாம். இப்போ பார்த்தீங்களாண்டா சூப்பரான சிக்கன் சம்பல் வந்து ரெடி ஆகிட்டது. இப்போ நாங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணி கொள்ளுவோம். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டும் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. ஏன்னு சொன்னால் அந்த சூட்டிலேயே வந்து நீங்கள் கை விட்டீங்களாண்டா கருகிடும். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இந்த இப்போ வந்து இந்த தேசி புளியை இதில் விட்டுக்கொள்கிறேன். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு தான் நீங்கள் தேசி புளி விட வேணும். விட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இப்போ ரெடி ஆகிட்டு சிக்கன் சாம்பல் வந்து நான் சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டு உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா என்னுடைய டேஸ்டான சுவையான சிக்கன் சம்பல் வந்து ரெடி ஆகிட்டுது பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செய்து பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை வந்து எனது கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்னொரு ரெசிபியுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான். Bye friends.